ரொம்ப ஈஸியாக இப்போ ஒரு சிக்கன் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பேஸ்ட் பண்ணி அதில் சேர்க்குறேன். பேஸ்ட் பண்ணி தான் சேர்க்கணும்னு இல்லை, சின்னதாக கட் பண்ணி கூட அதில் சேர்த்துக்கலாம். நான் அரைச்சி சேர்க்குறேன், ஏன்னா அரைச்சி சேர்த்தோம்னா கிரேவி கொஞ்சம் கிடைக்கும், அதுக்காக தான் அரைச்சி சேர்க்குறேன். கலர் ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதில் நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். இதில் தேவையான உப்பு, மஞ்சள் தூள் போட்டு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சாலும் அப்பப்போ எடுத்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரு எல்லாமே நல்லா சமமாக வேகும். இல்லைன்னா ஒரு பக்கம் வந்து வேகாமல் போயிடும். சிக்கன் கொஞ்ச நேரத்துலேயே அதில் தண்ணி விட்டு வேகும். தண்ணி விட்டு வேகிறதுலேயே நம்ம சிக்கன் நல்லா வெந்துடும். சிக்கன் வந்து எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு அதில் ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி போதுமானதாக இருக்கும். ஏன்னா தண்ணி விட்டு சிக்கன் வெந்துருச்சு, அதனால் ஒரு டம்ளர் போதும். இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சிக்கன் சூப்பராக வெந்திருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். இதை சைடிஷாக வச்சுக்கிறதுக்கு சாப்பாட்டில் அந்த கிரேவியை பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மிளகாத்தூள் மட்டும்தான் இதுக்கு தேவை. இஞ்சி பூண்டும் மிளகாத்தூளும் மற்ற எதுவுமே தேவையில்லை. ரொம்ப அருமையாக இருக்கும் இதோட ருசி. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். இது தனியாக சமைச்சு சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.